இப்போ வாங்க தொடர்ந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க, அந்த பக்கத்தில் இந்த தண்ணிக்குள்ள வந்து நிறைய தாராலாம் நிற்கும். அதான் பார்க்குறதுக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறேன். நானும் பார்த்துட்டு உங்களுக்கும் காட்டுவோம்னு பார்க்குறேன். ஆனால் நிற்க முடியும்னு நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். அந்த இடத்துல பாருங்க, நிறைய புறாக்கள் எல்லாம் இருக்குது. பாருங்க இந்த லைன் எப்படி இருக்குன்னு சொல்லி, இந்த மரத்தின் லைன் பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி. இதுதான் எங்களோட ராத் ஹவுஸ். ஜெர்மனில் வந்து இருக்கிற எங்களோட ராத் ஹவுஸ் இதுதான். அங்கே ஏஜ் ஆஃபீஸ் மாதிரி இந்த இடம் தான் எங்களோட ராத் ஹவுஸ். இந்த இடத்துல தான் நாங்கள் விசா எல்லாம் புதுப்பிப்போம். மழை செய்தபடியாக கொஞ்சம் சனம் குறைவாக இருக்குது. இல்லாட்டிக்கு இந்த இடத்துல நிறைய சனமாக இருக்கும். இதில் பாருங்க, இந்த புறாக்கள் சாப்பாட்டுக்காக பறந்து கொண்டு இருக்குது. நாங்கள் அடுத்த தாரா தான் பார்க்க போகிறோம். வணக்கம் வணக்கம். லைஃபுக்கு வந்திருக்கிற ஆக்களுக்கு, என்னோட கதைக்கிறதுக்கு வந்திருக்கிற ஆக்களுக்கு வணக்கம்.
அங்கே நிற்கிது தாரா, வாத்து நிற்கிது அங்கே. இந்தா நிற்கிது. அங்கே பாருங்க, ஒரு குருவி போட்டு ஒன்று போய் கொண்டிருக்குது. இப்போ இந்த கரையில் பாருங்க, நிறைய வாத்து குஞ்சுகள் நிற்கிது. இதில் வந்து கருப்பு மரூன் கலர் எல்லாம் நிற்கிது. அங்கால பாருங்க, நல்ல வெள்ளை பெரிய வாத்து நிற்கிது. இதில் பாருங்க நிற்கிது பெரிய வாத்து, ரெண்டு பெரியசு நல்ல வெள்ளை வாத்து நிற்கிது. நாங்கள் கீழே இறங்கி போய் காட்ட இல்லாத அதால் இந்த இடத்துல நின்று காட்ட முடியும். நல்லா காத்துண்டு அடிக்குது. நல்லா காற்று வரைக்கும் கொஞ்சம் நல்லா சுவாசமாக இருக்குது, ஆசையாக இருக்குது, நல்லா இருக்குது. அந்த பக்கத்தால் போய் ஒரு இறங்கி பார்ப்போமா? பார்ப்போமா இருக்கா? அங்கால ட்ரை பண்ணுறோம். அங்கால இறங்கி உங்களை காட்டுறதுக்கு முடிஞ்சால் அங்கால இறங்கி காட்டுறோம். அதில் வேறங்க முன்னுக்கு ஓடிக்கொண்டிருக்கணும் ஒரு ஆட்கள். இந்த இடத்துல வந்து பொழுதை கழிக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து கொண்டிருப்பினா சைக்கிள் ஓடிவினோம், இல்லாட்டிக்கு வந்து நடந்து திரிவினோம், ஓடி திரிவினோம். அதற்காக இந்த இடத்துக்கு வருவினோம்.
அந்த இடத்துல நிற்கிற வாத்து அந்த இடத்துல வாத்து நிற்கிது. இந்த இடத்துல இறங்கி போவோம். அதுல வாத்து இல்லை அங்க. இந்த நிற்கிது வாத்து. கவனம். இதுல பாருங்க, பெரிய வாத்து ஒன்று நிக்குது. இங்க நிறைய வாத்து இஞ்சால நிக்குது பாருங்க. நிறைய சின்ன சின்ன வாத்துகள் நிறைய வாத்து நிக்க. ஆனா இதுல வெள்ளை வாத்து ரெண்டு நிக்குது. அந்த அந்த அதுல ரெண்டு வாத்து இந்த இடத்துக்கு வந்துட்டுது பாருங்க. நிறைய வாத்து நிக்கன. ஆனா வெள்ளை வாத்து தான் நல்ல வடிவா இருக்குன்னு பாருங்க. இதுல ஒரு காகம் மாதிரி ஒண்ணு பறந்து போகுது. அங்க ஒரு கப்பல் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. அந்த கப்பலுக்கு பின்னுக்கு இன்னும் ஒரு கப்பல் வந்து கொண்டு இருக்கு பாருங்க. இந்த வாத்து நீந்தி கொண்டு போற வடிவை பாருங்க, அப்படி அழகா இருக்குன்னு சொல்லி போயிட்டு அப்படியே திரும்பி கொண்டு வர்ற.
இதில் இப்போ வந்து நிறைய தண்ணி வத்தி இருக்குது. அதால் நாங்கள் இந்த இடத்துல வந்து இறங்கி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மழை காலத்தில் வந்தால் நிறைய தண்ணி வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் இறங்கவே இல்லாது. இப்போ என்ன இறங்க இல்லாத சட்டத்தின்படி ஆனால் நாங்கள் ஒரு பார்த்து ரசிக்கிறதுக்காக கொஞ்சம் கீழே இறங்கிட்டோம். தண்ணி வத்தி இருக்கிறபடியாக நாங்களும் துணிஞ்சு இறங்கிட்டோம். அப்புறம் தண்ணி நிறைய இருக்கைக்குள்ள எங்களுக்கு வந்து பார்க்க பயமாக தான் இருக்கும். அதால் நாங்கள் இறங்க மாட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அங்கால மரமாக இருக்குது. அந்த மரத்துக்கு அங்கால நிறைய பேர் அங்கால நிற்கணும். இன்னும் கொஞ்சம் பேர் நிற்கணும். அப்படியே போய் அங்கால பார்த்து பார்ப்போம் வாங்க. அப்பா பாருங்க இப்படி இறங்கிட்டேன். நிறைய கஷ்டப்பட்டு இறங்கி இருக்கிறேன் உங்களுக்காக. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடம் நல்லா அழகா இருக்கு. பாருங்க பக்கத்துல நல்லா வாத்து நிக்குது, நிறைய வாத்து நிக்குது அங்கால. இங்க இன்னும் ஒரு கப்பல் வருது. மொத்தம் 3 கப்பல் வந்து கொண்டிருக்கு.
அப்போ ஏறுறது எப்படி? இந்த வாத்தை பாருங்க, ஒரு ஊதா கலரும் சட்டையில சேர்ந்து இருக்குது இந்த வாத்துல. கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தையா இருக்கு அந்த வாத்து, நல்ல கலரா இருக்கு. அப்படியே நாங்கள் மேல ஏறுவோம், பார்ப்போம். ஏறிட்டு மேலே என்ன இருக்கு. இந்த வாத்தை பாருங்க, ஓடி இப்போ பக்கத்துல போய் கொண்டு இருக்குது. இதுல பாருங்க, கப்பல் முன்னும் அப்படியே தொடர்ச்சியா வந்து கொண்டு இருக்குது. இந்த கப்பலை பார்த்துட்டு அப்படியே வாங்க, பக்கத்துல ஒரு மஞ்சள் பூ ஒன்று நல்லா பூத்திருக்கு, அதையும் பார்த்துட்டு வருவோம்.
அந்த கப்பலை இந்த கப்பல் முந்தி கொண்டு இருக்குது போல இந்த சோப்பு கப்பல் என்ன. நாங்கள் கப்பலை பார்த்துட்டோம். வாங்க அப்படி நாங்கள் மஞ்சள் பூ வழியாக பூத்துக்கிறது. எப்படி இருக்கு இந்த பூ? நல்லா அழகா இருக்கு பாருங்க. வாசத்தை காணையில வாசம் அடிக்கிறது கொஞ்சம் இல்லை. வாசம் இல்லை, ஆனால் சும்மா நல்லா அழகா இருக்குது. பார்க்கல நல்லா அழகா இருக்குது. இப்படி இஞ்சாலயம் பாருங்க, இஞ்சால பக்கம் நிற்கிது. படிச்சுட்டு கூட இதில் பாருங்க, இஞ்சாலையும் இப்படியே இஞ்சால பூத்துருக்குது. இது நல்லா அழகா தான் இருக்குது. அதுவா படிச்சு இது இப்போ பாருங்க, அந்த கப்பலை முந்தி கொண்டு இந்த கப்பல் வந்துட்டுது. முதல் வந்து இந்த கப்பல் பின்னுக்கு வந்து கொண்டு இருந்தது, இப்போ வந்து இதில் முந்திட்டு வந்து மாறி மாறி முந்தி கொண்டு வருது எல்லா கப்பலும். இதில் இந்த பூஞ்செடி பார்க்க போய் கையெல்லாம் கடிக்குது, குத்து. பாருங்க, இந்த கப்பலில் காரில் ஏற்றி கொண்டு போய் கொண்டிருக்கணும். எங்கே நிற்கணுமோ அந்த இடத்துல தங்களோட கார் எடுத்து ஓடிக்கொண்டு போயினோம். வாங்க, இப்போ நாங்கள் இது வரைக்கும் ஆத்தங்கரையை பார்த்துட்டோம். அப்படியே அங்கால வழியில் நாங்கள் போய் கொண்டிருக்கிற பக்கத்தையும் எப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இப்போ பாருங்க, இந்த இடம் சரியான ஏத்தனா இருக்குது. நடந்து போக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால நடந்து போவோம். இப்போ பாருங்க, அந்த மரத்தை ஒரு வித்தியாசமான ஒரு அழகாக இருக்குது.
இப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் வீடுகள்லாம் இருக்குது. இங்கால எல்லா மக்கள் குடியிருக்கிறார்கள். அது இந்த பூந்தோட்டங்களில் பாருங்க, பூக்கள் எல்லாம் நல்லா அழகழகாக பூத்திருக்குது. நல்ல அழகழகான பூக்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இதில் பாருங்க ரோசா பூத்திருக்குது. இதில் பாருங்க இந்த பாக்ஸ் மாதிரி கட்டி இதில் வந்து நல்ல பூஞ்செடி நல்லா பூத்திருக்குது. இதில் ஒரு ரோசாவும் பூத்திருக்குது. இப்படி எந்த இடத்துலையும் பாருங்க இந்த மரத்தை நல்ல அழகாக இருக்குது. அதே நேரம் இந்த மரத்தை பாருங்க, இந்த மரம் வந்து இந்த பூத்து பூவெல்லாம் பூத்து பெருசாக வந்துருக்கு. இந்த பூக்கிற சம்மர் காலத்தில் ஆரம்பிக்க வந்தோம்னா பூவெல்லாம் பூத்து நல்லா அழகாக இருக்கும் இந்த மரம். இதில் பாருங்க ரோசா எல்லாம் பூத்திருக்குது. நிறைய பூஞ்செடிகள் எல்லாம் பூத்திருக்குது. நல்லா அழகாக இருக்குது.
இதில் வந்து பக்கத்தில் வந்து குப்பை போடுற இடம் இருக்குது. இங்கே வந்து குப்பைகள் வந்து அங்கே இங்கே போடலாது. இந்த இப்படியான குப்பை போடுற இடத்துல மட்டும்தான் போடலாம். அப்படி எல்லாருமே அப்படி செய்கிறபடியாக தான் இங்கே எல்லா இடமுமே வந்து நீட்டாக இருக்குது. இதில் வந்து நாங்கள் விரும்பினா வந்து இதில் இருந்துட்டு போகலாம். ஆறுதலாக இருந்து ஆறிட்டு அங்கே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா அவர் படுத்திருந்து சைக்கிள் ஓடி கொண்டு போகிறார். இதான் எங்களோட ராத் ஹவுஸ், அதாவது எங்களோட ஏஜ் ஆஃபீஸ் மாதிரி ஒரு ஆஃபீஸ் தான் இந்த ஆஃபீஸ். இதில் வாங்க அப்படியே பக்கத்தில் சும்மா கொஞ்சம் பூஞ்செடி நிற்க அப்படியே பார்த்துட்டு போவோம். இதில் வேறங்க இந்த மஞ்சள் பூ எப்படி அழகாக பூத்திருக்குன்னு சொல்லி நல்லா அழகாக இருக்குது. அதில் பக்கத்தில் ரோஸா இருக்குது. பின்னுக்கு ஒரு வேறு ஒரு பூஞ்செடியும் பூத்திருக்குது. இங்கெல்லாம் ரோசா கூட எல்லா இடத்துலையுமே வந்து ரோசா பூத்திருக்கும் பாருங்க. இந்த ரோசா பூவை பாருங்க இப்படி அழகா இருக்குண்டு. அதில் பாருங்க அங்கால மஞ்சள் ரோசா அங்கால பூத்திருக்குது, நல்லா அழகா இருக்குது. இங்க பாருங்க, இதுலேயும் ரோசா இந்த மஞ்சள் பூஞ்செடி எல்லாம் பூத்திருக்குது. அதுவும் நல்லா அழகாத்தான் இருக்குது. இந்த ரோசாயும் பாருங்க, இங்கே இதில் ஒரு பூ பாருங்க, வெள்ளை பூ நல்லா அழகா இருக்குது.
இன்றைக்கு நான் வந்து இன்னும் ஸ்பெயினில் இருந்து எங்களோட சொந்தக்காரர் வந்தவே, அவையோட இருந்து தான் இந்த லைஃபுக்கு இந்த இடத்த பார்க்குறக்காக நான் வந்தேன். நான் அப்போ இந்த இடத்த அவையோட சேர்ந்து தான் பார்த்துட்டு இந்த நேரலையை வந்து நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். எங்களை மருமகள் தான். ஏன் அங்கால போறீங்க ஜோசி? இதுவரையும் என்னோட நேரலையில் இருந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் எனது நேரலையை வந்து நிறைவு செய்து கொள்ள போகிறேன். அப்படியே எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்படியே ஓலன்றையும் கொடுத்து விடுங்க.
வேறு வேறு வீடியோவில் போடுவேன்.
இனி வருங்காலத்தில் வேறு வேறு நேரலைகள் போடுவேன். என்னோட நீங்களும் கலந்து கொள்ளுங்க. இத்துடன் எனது நேரலையை வந்து நிறைவு செய்து கொள்ள போகிறேன். அனைவருக்கும் நன்றி.